வணக்கம். கோவை டுடே இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 408 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இதனால் கோவை மாவட்டத்தில் தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 408 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 2,54,744 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சைக்கு பலனின்றி நேற்று மேலும் 2 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2524 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 103 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2,50,606 அதிகரித்துள்ளது. மேலும் 1614 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோயமுத்தூர் மாநகராட்சி சார்பில் கொசு ஒழிப்பு புகை மருந்து அடிக்கப்பட்டது. கோயமுத்தூர் மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் தனி அலுவலர் ராஜகோபால் சுன்காரா உத்தரவின்படி வடக்கு மண்டலம் வார்டு எண் 4 கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் கண்டறியப்பட்டு மெகா கார்டன், அர்ஜுனா நகர் ஆகிய வீதிகளில் மாநகராட்சி சுகாதார பணியாளர்களால் கொசு ஒழிப்பு மருந்து அடிக்கப்பட்டது. கோயமுத்தூர் மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் தனி அலுவலர் ராஜகோபால் சுன்காரா உத்தரவின்படி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 36 காளப்பட்டி நேரு நகர் பகுதியில் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட வீடுகளில் கிருமி நாசினி மருந்து தெளிக்கும் பணிகளை மாநகராட்சி சுகாதார பணியாளர்கள் மேற்கொண்டனர். கோவையில் பள்ளி மாணவர்களுக்கு தடுப்பூசி செலுத்தும் பணி தீவிரம். நாடு முழுவதும் கொரோனா அலை வேகமாக பரவி வருகிறது. இதனை தடுப்பதற்கு அந்தந்த மாநில அரசு பல்வேறு தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து கொரோனா தடுப்பூசி திட்டத்தின் அடுத்த கட்டமாக 15 வயது முதல் 18 வயது வரை உள்ள சிறுவர்களுக்கு தடுப்பூசி செலுத்தும் பணி ஜனவரி 3ஆம் தேதி நாடு முழுவதும் தொடங்கியது. இதன் மூலம் பள்ளி மாணவர்கள் தடுப்பூசி செலுத்திக் கொண்டு நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கப்படுகின்றனர். குறிப்பாக தமிழகத்தில் கொரோனாவால் அதிகம் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக கோவை மாவட்டம் இருந்து வருவதால் இம்மாவட்டத்தில் தடுப்பூசி போடும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று கோவை மாநகர பகுதிகளில் உள்ள SBOA matriculation மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கொரோனா தடுப்பு நடவடிக்கையாக பள்ளி தாளாளர் ராஜவேலு முன்னிலையில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டது. இந்த தடுப்பூசி போடும் முகாமில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் எஸ். செல்வகுமார், பள்ளி தலைமை ஆசிரியர் ஜீவா செந்தில், மாநகராட்சி மருத்துவர் டாக்டர் பிரீத்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் முழுவதும் மூன்றாம் அலையை எதிர்கொள்ள 11,525 படுக்கைகள் தயார் நிலையில் உள்ளது. பொதுமக்கள் அச்சம் அடைய தேவையில்லை. கோவையில் தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பேட்டி. கோவை கொடிசியாவில் அமைக்கப்பட்டுள்ள கொரோனா சிறப்பு சிகிச்சை மையத்தை தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், கொரோனா நோய் தொற்றால் பாதிக்கப்படும் மக்களுக்கு உடனடியாக சிகிச்சைகளை வழங்க வேண்டும், அதற்கான முன்னேற்பாடுகள் தொடங்க வேண்டும் என முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். கோவை மாவட்டத்தில் அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக அரசு மருத்துவமனை, கொடிசியா வளாகம் உள்ளிட்ட பகுதிகளில் உருவாக்கப்பட்டுள்ள மொத்த படுக்கைகளின் எண்ணிக்கை 5521 தற்போது தயார் நிலையில் உள்ளது. இதில் சாதாரண படுக்கைகள் என்பது 4772 மற்றும் கொடிசியா வளாகத்தில் 650 படுக்கைகளும் 136 ஆக்சிஜன் படுக்கைகள் அரசு மருத்துவமனைகளிலும், அதேபோல 113 தீவிர சிகிச்சை பிரிவு படுக்கைகள் உள்ளன. இதேபோல் 4272 படுக்கை வசதிகள் தனியார் மருத்துவமனைகளில் தயாராக உள்ளது. மாவட்டம் முழுவதும் மொத்தம் 11,525 படுக்கைகள் தயார் நிலையில் உள்ளது. இதற்கான முன்னேற்பாடுகளை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி ஆணையர் ஆகியோர் தலைமையில் செய்துள்ளனர். கொடிசியா வளாகத்தை பொறுத்தவரை 650 படுக்கை வசதிகள், அதாவது 24 மணி நேரத்தில் ஒரு நாளில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த தொற்று நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளித்து விரைந்து குணமடைய செய்ய அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை 1614 பேர் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இன்றைக்கு மட்டும் 408 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு உரிய முறையில் மாவட்ட நிர்வாகம் சிகிச்சை அளித்து வருகிறது. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை டெங்கு பாதிப்பு இல்லாமல் ஒமைக்ரான் பாதிப்பால் ஒருவர் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். மேலும் பலருக்கு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் முடிவு இன்னும் வரவில்லை. டெங்கு வைரஸ் காய்ச்சல் வராமல் இருப்பதற்காக அனைத்து விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் செய்யப்பட்டுள்ளன. டெங்கு பாதிப்பை பொறுத்தவரை 900 பேர் பாதிக்கப்பட்டு அதற்கான சிகிச்சைகளும் வழங்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொரோனா மற்றும் ஒமைக்ரான் பாதிப்பு சம்பந்தமாக பொதுமக்களுக்கு ஓர் வேண்டுகோள். தடுப்பூசி என்பது அனைவரும் செலுத்திக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒன்று. அதில் முதல் தவணை தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்கள் கோவை மாவட்டத்தில் 96% பேர், இரண்டாவது தவணை என்பது 78% பேர் செலுத்தியுள்ளார்கள். நாளை தடுப்பூசி முகாம்கள் கோவை மாவட்டத்தில் நடைபெறவுள்ளது. தடுப்பூசி செலுத்திக் கொள்ளாதவர்கள் மற்றும் இரண்டாவது தவணை தடுப்பூசி செலுத்திக் கொள்ளாதவர்கள் அனைவரும் இந்த முகாமினை பயன்படுத்தி தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாக அனைவரும் தடுப்பூசி போட்டுக்கொள்வது என்பது நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளும் நடவடிக்கை. குடும்பத்தில் ஒருவர் போட்டுக்கொள்ளாமல் இருந்தாலும், நம்முடைய நண்பர்கள் போட்டுக்கொள்ளாமல் இருந்தாலும் நம்மை பாதிக்கும். அதை ஒரு மக்கள் இயக்கமாக முதல்வர் கூறியபடி எடுத்துச் சென்று நமக்கு தெரிந்தவர்கள் யாரெல்லாம் மற்றும் அவர்கள் உறவினராக கூட இருக்கலாம், நாம் அவர்களை பார்த்து நன்றாக இருக்கின்றீர்களா என்று கேட்பதை விட தடுப்பூசி போட்டீர்களா என்று கேட்டால் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது போல இருக்கும். முதல் தவணை போட்டுவிட்டு இரண்டாவது தவணை போடவில்லை என்றால் அதை எப்போது போட வேண்டும் என்று பாருங்கள் என கேட்க வேண்டும். அப்படி எடுத்துச் செல்கின்ற பொழுது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஒட்டுமொத்தமாக தடுப்பூசி செலுத்தியிருக்கிறவர்கள் மற்ற மக்களை பார்க்கும்போது இந்த வாசகத்தை உச்சரிக்கும் போது நிச்சயமாக அவர்களும் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நிலை ஏற்படும். கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை மற்ற மாவட்டங்களை விட 100% தடுப்பூசியை செலுத்திக் கொண்டவர்கள் என்ற நிலை வர வேண்டும். தற்பொழுது முதல் தவணை தடுப்பூசி 96% பேர் செலுத்திக் கொண்டுள்ளனர். இரண்டாவது தவணை 78% உள்ளதை விரைவாக 100% எட்டக்கூடிய நிலைக்கான நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் செய்துள்ளது. 2 லட்சம் தடுப்பூசிகள் தற்போது கோவை மாவட்ட நிர்வாகத்திடம் கையிருப்பில் உள்ளது. நாளை நடைபெறவுள்ள முகாமில் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இரவு நேர ஊரடங்கு என்பது மிக தீவிரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல ஞாயிற்றுக்கிழமை ஊரடங்கு என்பதை மிக தீவிரமாக கடைபிடிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவுகளை வழங்கியுள்ளார். மாவட்ட நிர்வாகம், காவல்துறை என அனைத்து துறைகளும் இதில் இணைந்து பணியாற்றக்கூடிய நிலையில் நடவடிக்கை எடுத்தாலும் கூட ஒட்டுமொத்த பொதுமக்களும் நம்மால் மற்றவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்ற நிலையை மக்கள் முழு ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். பொதுவாக இரண்டாவது அலையில் இருக்கக்கூடிய சூழலை விட தற்போது பாதிப்பு என்பது ஓரளவிற்கு மக்கள் விழிப்புணர்வு அடைந்து அதன் காரணமாக கட்டாய முகக்கவசம் அணிந்துள்ளனர், தடுப்பூசி செலுத்திக் கொண்டுள்ளனர். அதனால் பாதிப்புகள் குறைவாக உள்ளது. பாதிப்பு குறைவு என்பதற்காக நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, கவனமாக இருக்க வேண்டும். கோவை, திருப்பூர், நீலகிரி போன்ற மற்ற மாவட்டங்களில் இருந்து கோவைக்கு வந்து சிகிச்சை பெறக்கூடிய ஒரு தலைமையிடம் கோவை.
அருகாமையில் உள்ள மாவட்டங்களில் இருந்து இங்கு வந்து சிகிச்சை பெறுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் போது மாவட்ட ஆட்சியர் சமீரன், மாநகராட்சி ஆணையாளர் ராஜகோபால் சுன்காரா, திமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் நா. கார்த்திக், பையா ஆர். கிருஷ்ணன், CR Ramachandran, Marudhamalai Senathipathi, முன்னாள் MP Nagaraj, சுகாதாரத்துறை இயக்குநர் அருணா, மாநகர சுகாதார அலுவலர் சதீஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும், அதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். கோவை மாவட்டத்தில் அதற்கான முன்னேற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அரசு மருத்துவமனைகள் உள்ளிட்ட அரசினுடைய மருத்துவமனைகள், அதேபோல் கொடிசியா மைதானம் ஆகக்கூடிய பகுதிகளில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற படுக்கைகளுடைய மொத்த எண்ணிக்கை 5521 படுக்கைகள் இப்பொழுது தயார் நிலையில் இருக்கின்றன. அந்த படுக்கைகளில் சாதாரண படுக்கைகள் என்பது 4272 படுக்கைகள் சிகிச்சைக்காக சாதாரண படுக்கைகள் இருக்கின்றன. அதே போல் இப்போ கொடிசியா மைதானத்தில் ஏறத்தாழ 650 படுக்கைகள் சிகிச்சை அளிப்பதற்காக இப்போ நீங்கள் பார்த்து நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த ஏற்பாடுகளை கவனித்தோம். 650 படுக்கைகள் இப்பொழுது சிகிச்சைக்காக தயார் நிலையில் இருக்கின்றன. அதே போல் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கைகள் அரசு மருத்துவமனைகள் மட்டும் 1136 படுக்கை வசதிகள் ஆக்சிஜன் வசதியோடு சிகிச்சை அளிப்பதற்காக தயார் நிலையில் இப்பொழுது இருக்கின்றன. தீவிர சிகிச்சை பிரிவை பொறுத்த வரைக்கும் 113 படுக்கைகள் சிகிச்சை அளிப்பதற்காக தயார் நிலையில் இருக்கின்றன. தனியார் மருத்துவமனைகளை பொறுத்த வரைக்கும் 4365 படுக்கைகள் கோவை மாவட்டத்தில் சிகிச்சை அளிப்பதற்காக அந்த வசதிகள் உடன் கூடிய படுக்கைகள் இருக்கின்றன. மொத்தமாக கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 11,525 படுக்கைகள் இந்த கொரோனா நோய் தொற்றின் காரணமாக பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான முன்னேற்பாடுகளை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் மாநகராட்சியினுடைய ஆணையர் உள்ளிட்ட அனைவரும் ஒன்றிணைந்து அதற்கான முன்னேற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கொடிசியா மைதானத்தில் பொறுத்த வரைக்கும் 650 படுக்கைகள் சிகிச்சை அளிப்பது என்பது 24 மணி நேரத்தில், அதாவது ஒரு நாளில் சிறப்பு வார்டுகள் உருவாக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி, உத்தரவின்படி இந்த நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறக்கூடியவர்களுக்கு விரைந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய வகையில் அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. கோவையை பொறுத்த வரைக்கும் இப்போ 1614 பேர் இந்த நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் உள்ளனர். இதில் இன்றைக்கி மட்டும் 408 பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் நோய் தொற்றின் காரணமாக. இதில் அவர்களுக்கு உரிய முறையில் மாவட்ட நிர்வாகம் சிகிச்சை அளித்து வருகிறார்கள்.
பாரதிய டாஸ்மாக் தொழிற்சங்க நிர்வாகிகள் மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி சந்தித்து கோரிக்கை மனுக்களை அளித்தனர். அமைச்சர் முதலமைச்சரிடம் கலந்தாலோசித்து நல்லதொரு முடிவுகளை அளிக்கிறோம் என்று கூறினார். இந்த சந்திப்பில் மாநில பொதுச் செயலாளர் தங்கராஜ் மற்றும் இணை செயலாளர் சண்முகவேல், மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பிரீத்தி எலும்பு முறிவு மற்றும் பல்நோக்கு மருத்துவமனையில் கழுத்து வலி, இடுப்பு எலும்பு உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகளை நவீன முறையில் செய்து வருவதாக தலைமை மருத்துவர் தண்டபாணி தெரிவித்துள்ளார். கோவை காந்திபுரம் 100 அடி சாலை 9வது வீதி எக்ஸ்டென்ஷன் பகுதியில் சுமார் 15 ஆண்டுகளுக்கு மேலாக எலும்பு மூட்டு மற்றும் பல்துறை சிகிச்சையில் சிறந்து விளங்கி வரும் பிரீத்தி மருத்துவமனை தற்போது நவீன வகை சிடி ஸ்கேன் எந்திரம் நிறுவப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் மருத்துவமனையின் செயல்பாடுகள் குறித்து நிர்வாக இயக்குநர் மற்றும் எலும்பு முறிவு சிறப்பு மருத்துவர் தண்டபாணி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர், கோபியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் நீண்ட நாட்களாக கழுத்து வலியால் அவதிப்பட்ட நிலையில் டைட்டானியம் தகடு பொருத்தி நவீன சிகிச்சையால் குணப்படுத்தியதாக தெரிவித்தார். குறிப்பாக முதியவர்களுக்கு எலும்பு தொடர்பான சிகிச்சைகளை சிறப்பாக செய்து வருவதாக கூறிய அவர், செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த ராஜசேகரன் என்ற 80 வயது முதியவருக்கு எலும்பு முறிவு மற்றும் குடலிறக்க அறுவை சிகிச்சைகள் செய்து முதியவர் ஆரோக்கியமாக இருப்பதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையின் பெண்கள் நலம் மற்றும் மகப்பேறு சிகிச்சை மருத்துவர் ராஜேந்திரன் நடுத்தர வயது பெண் ஒருவரின் கர்ப்பப்பையில் இருந்த சுமார் 3.5 கிலோ கட்டியை நவீன சிகிச்சை மூலம் அகற்றி உள்ளதாக கூறிய அவர், தற்போது அந்த பெண்ணின் உடல்நிலை ஆரோக்கியமாக இருப்பதாக தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது மருத்துவர் பிரீத்தி உடன் இருந்தார். பல்வேறு சிகிச்சைகளை நவீன முறையில் குணப்படுத்தி வரும் பிரீத்தி மருத்துவமனையை பொதுமக்கள் பலரும் பாராட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.
எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் தண்டபாணி, பிரீத்தி மருத்துவமனையோட தலைமை மருத்துவர் மற்றும் எலும்பு முறிவு மூட்டு மாற்று மருத்துவர். இவர் doctor Rajendran, retired senior professor, ladies கர்ப்பப்பை சம்பந்தமான கைனகாலஜிஸ்ட்டு. இவங்க ஜூனியர் டாக்டர், டாக்டர் பிரீத்தி மருத்துவமனையின் ஆர்எம்ஓ. எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பேட்டி பிரீத்தி மருத்துவமனை சார்பாக ஒவ்வொரு வருடமும் எல்லாருக்கும் புத்தாண்டு சொல்கிறோம், வாழ்த்துக்கள் சொல்கிறோம். இந்த வருடம் எங்கள் மருத்துவமனையில் ஜிஇ விப்ரோ என்று சொல்லக்கூடிய சிடி ஸ்கேன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். சிடி ஸ்கேன் வந்து இப்போ ரொம்ப அவசியமாயிட்டு வருது. அடிபட்டவங்களுக்கு எலும்பு முறிவு, கொரோனா பாதித்த லங்ஸ் ஸ்கேனு, பிரெயினில் அடிபட்டு நிறைய வராங்க. இப்போ ஆக்சிடெண்ட்டில் அதிகமாகிட்டு வர்றதுனால நாங்கள் கொஞ்சம் சீப் ரேட்டில் 3500 ரூபா, 4000 ரூபா ஸ்கேனை 2500 ரூபாய்க்கு சீப் ரேட்டில் எடுக்கிறோம். அது இப்போ புதுசாக இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் இந்த வருஷம் 4 நாள் முன்னாடி. அதை முக்கியமாக தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாவது, எங்களது மருத்துவமனையில் ஒரு 41 வயது பெண்மணிக்கு டாக்டர் ராஜேந்திரனோட தலைமையில் 4.5 கிலோ கர்ப்பப்பை கட்டி வரும்போது ப்ரெக்னென்ட் லேடி மாதிரியே வந்தாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் அது ப்ரெக்னன்சியில் கர்ப்பப்பை கட்டின்னு தெரிஞ்சுது. அது கேன்சர் டைப்பான கட்டி. அது 3 மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணி நம்ம மருத்துவமனையிலேயே அதை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு வசதிகள் ஏற்படுத்தியிருக்கிறோம். இது பெரிய மருத்துவமனையில் தான் செய்ய முடியுங்கிற மாதிரி முன்னாடி இருந்தது. இப்போ எங்களோட மருத்துவமனையிலேயே டாக்டர் ராஜேந்திரனோட தலைமையில் செய்கிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது, பெண்களுக்கு உண்டானது, அப்புறம் எல்லா ஸ்கேன் வசதி, அல்ட்ரா சவுண்டு, கார்டியக் எக்கோ scan எல்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் முதியோர்களுக்கு சிறப்பு சிகிச்சை எப்பவுமே நம்ம ஹாஸ்பிட்டலில் அதிகமாக பண்ணிகிட்ருக்கோம். வயசானவங்க நிறையா வராங்க. அவங்க வீட்டிலேயே விழுந்துருவாங்க. ஆக்சிடெண்ட் ஆனவங்க பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவாங்க. வீட்டிலேயே விழுந்து இடுப்பு முறிவு வந்தவங்களுக்கெல்லாம் ராஜசேகரன் ஒருத்தர் பெரியவர் வந்தார். அவருக்கு ஒரு வாரத்திலேயே நடக்கிற மாதிரி இடுப்பில் தகடு பொருத்தி ஆப்ரேஷன் பண்ணி நடந்தார். அதில் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப திருப்தி ஏற்பட்டதுனால அவர் ஹெர்னியா ஆப்ரேஷனுக்கு இங்கே வந்தார். ஹெர்னியா, லேப்ராஸ்கோப்பி எல்லாமே இங்கே நமது மருத்துவமனையில் செய்கிறோம். பெரியவர் வந்து கோவை செல்வபுரம் பகுதியை சேர்ந்தவர், 80 வயசு பெரியவர். இவருக்கு எலும்பு முறிவுக்கு பிளேட் வச்சு பொருத்தி ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் நல்லா நடந்தார்.
கால்
இங்கே நம்ம ஆஸ்பத்திரியில் முதல் குடல் இறக்கம் வந்ததுக்கப்புறம் அதுக்கும் வந்தார். இங்கே நம்ம ஆஸ்பத்திரி ரொம்ப முதியோர்களுக்கு நல்லா கவனிக்கிறீங்கன்னு பிடிச்சி போய் அவருக்கு ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணி
இங்கே வந்தேன். வந்ததில் நல்லா ஒரு 2-3 நாள் எல்லாம் சரியாயிடுச்சு.
ஆப்ரேஷன் பற்றி
அதே மாதிரி அப்புறம் ஹிரண்யாவும் வந்தது. அதுக்கு தான் இங்கே வந்தேன். அதுவும் வந்து 2 நாளில் சரி பண்ணி அனுப்பிட்டாங்க. இப்போ எல்லாம் பூரண நலத்தோட ஒன்றும் எந்த குறையும் இல்லைங்க. நல்லபடியாக கவனிச்சிட்டாங்க. ஸ்வீப்பர் முதற்கொண்டு டாக்டர்.
கோயம்புத்தூர் கணபதியை சேர்ந்தவர், 41 வயசானவர் லேடி. 2 வருஷமா கழுத்து நரம்பு அழுத்தி கையெல்லாம் மரத்து போகிற அளவுக்கு மேஜராக வர அளவுக்கு வந்துட்டு இருக்கு இப்போ வர. அதில் 95% நோயாளிகளுக்கு ஊசி மருந்து மாத்திரையிலேயே சரி பண்ணிடலாம். இப்போ நவீன முறையில் அந்த டிஸ்க்கு ரொம்ப நரம்பு அழுத்திட்டு இருந்ததுன்னா அது நாளடைவில் வந்து கை கால் வராமல் பேராலிஸ் லெவலில் கொண்டு போய் விட்டுரும். அந்த அளவுக்கு விடாமல் இப்போ அந்த டிஸ்கை வந்து ஜெல்லி மாதிரி இருக்கிறத எடுத்துகிட்டு டைட்டானியம் டிஸ்க்கு பிளேட்டு பொருத்தி கழுத்துக்கு நவீன முறையில் ஆப்ரேஷன் பண்ணுறோம். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி கழுத்துக்கு நவீன முறையில் ஆப்ரேஷன் பண்ணுறோம். அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அவங்க நார்மலாக வேலை செய்ய முடியும். கழுத்து ஷேப் மாறாது. இந்த டிஸ்க்கு அமுத்துறது நரம்பு ரிலீஸ் ஆயிரும். வலி இல்லாமல் அவங்களுக்கு நார்மல் வேலை செய்ய முடியும். டூ வீலர் ஓட்டுறது, இப்போ கம்பெனி வேலை, கம்ப்யூட்டர் வேலை எல்லாமே செய்ய முடியும். அதனால் கழுத்து வலிக்கு சிறப்பான சிகிச்சை இங்கே அளிக்கப்படுகிறது.
ராஜசேகரன், வயசு 80 ஆகுதுங்க. கால் முறிவு ஏற்பட்டு இங்கே வந்து பார்த்ததில் 2-3 நாள் எல்லாம் சரி பண்ணி கரெக்டாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லா ஒத்துழைச்சாங்க. மறக்கவே முடியாது என் வாழ்நாளில். இதை விட என்னென்ன, நான் எந்த ஆஸ்பத்திரிக்கு போனதும் இல்லைங்க. இருந்தாலும் இங்கே வந்தது எனக்கு ஏற்பட்டுருச்சு. அதை பற்றி கூட நான் கவலைப்படல. இங்கே வந்து இவங்க பார்த்ததில் எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இரணியா வந்ததுங்க. அதுக்கு இங்கே வந்தேன். 2 நாளில் சரி பண்ணிட்டாங்க. எதிர்பார்க்கவே இல்லைங்க. நல்லபடியாக போச்சுங்க. ரொம்ப சந்தோஷங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
கோவையில் ஒருங்கிணைந்த மேல்நிலை பொதுத் தேர்வு நாளை நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சியர் சமீரன் தகவல் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்ட ஆட்சியர் சமீரன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பணியாளர் தேர்வாணையத்தின் SSC +2 முடித்தவர்களுக்கான ஒருங்கிணைந்த மேல்நிலை பிரிவு 2020 என்ற தேர்வு நடக்கிறது. இந்த தேர்வு கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆர்எஸ்புரம் மேற்கு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாளை ஞாயிற்றுக்கிழமை திட்டமிட்டபடி நடைபெறவுள்ளது. மேற்படி தேர்வு மையத்துக்கு செல்ல ஏதுவாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் மூலமாக கோவை ரயில் நிலையத்தில் இருந்தும் காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்வு கூடத்துக்கு வரும்பொழுது தேர்வர்கள் நுழைவுச்சீட்டு மற்றும் அடையாள அட்டையும் வைத்திருக்க வேண்டும். இதுபோன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஆணைப்படி கோவை மாநகராட்சி பகுதியில் உள்ள 10 தேர்வு மையங்களில் நாளை நடைபெற இருந்த ஒருங்கிணைந்த புள்ளியியல் சார்நிலை பணிக்கான எழுத்து தேர்வு வருகிற 11ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அதில் கூறப்பட்டிருந்தது. கோவையில் இயற்கை விவசாயம் மற்றும் நாட்டு விதைகளை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கோவையை அடுத்த பிரஸ் காலனி பகுதியில் புதிய ஜான்ஸ் மெட்ரிக் பள்ளியின் தாளாளராக இருப்பவர் அரவிந்தன். இயற்கை மீது கொண்ட ஆர்வத்தால் இவரது பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இயற்கை விவசாயங்கள் குறித்து தனியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் பள்ளி வளாகத்தில் பல்வேறு இயற்கை விதைகளை பயன்படுத்தி காய்கறி தோட்டங்களையும் உருவாக்கியுள்ளார். இந்நிலையில் கோவையை சுற்றி உள்ள இயற்கை ஆர்வலர்களிடையே நாட்டு விதைகளை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவை கார்டனர்ஸ் மீட் எனும் சந்திப்பு நிகழ்ச்சி பிரஸ் காலனி பகுதியில் உள்ள புனித ஜான்ஸ் மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் பாஸ்கர், ஒருங்கிணைந்த பள்ளியின் தாளாளரும் இயற்கை ஆர்வலருமான அரவிந்தன் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் கோவையை சுற்றியுள்ள இயற்கை ஆர்வலர்கள், மாடித்தோட்டம் வைத்து பராமரிப்பவர்கள் என இதில் பலர் கலந்து கொண்டனர். இதில் நாட்டு விதைகளின் பயன்களும் அதனை அழியாமல் பாதுகாப்பது குறித்த ஆலோசனைகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் விதைகள் வழங்கப்பட்டது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அரவிந்தன், இயற்கை விவசாயத்தை அழியாமல் பாதுகாப்பது மற்றும் நாட்டு விதைகளை பற்றிய பயன்களை அனைவரிடமும் எடுத்து கூறுவதே இந்த கூட்டத்தின் நோக்கம் என தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் அரவிந்தன். நான் Saint John's matriculation higher secondary ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2016லேருந்து இயற்கை விவசாயம் மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறங்கிற முயற்சியில் ஏதோ ஒரு விதத்தில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் வந்து கோவையில் இருக்கிற கார்டனர்ஸ் எல்லாம் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் நாங்கள் வந்து கோவை கார்டனர்ஸ் மீட் அப்படின்னு சொல்லிட்டு இதான் எங்களோட ஃபஸ்ட் மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதனுடைய நோக்கம் என்னென்னா, ஒரே சிந்தனையுடைய கார்டனர்ஸ் எல்லாம் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறதும், விதைகளை பரிமாறணும், நாட்டு விதைகளை வந்து பரிமாறணும், அதை மக்களுக்கு எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற முயற்சியில் நாங்கள் இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியினுடைய ஒரு அங்கமாக நாங்கள் என்ன வச்சுருக்கிறோன்னா, நிகழ்ச்சியினோட நிறைவில் நாங்கள் வந்து எல்லாருமே விதைகள் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. பரிமாறுறதுக்காகவும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க, பகிர்றதுக்காகவும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. விதைகள் நிறையா இருக்கிறவங்க பகிர்றாங்க. இப்போ வச்சுருக்கிறவங்க இப்போ எங்கிட்டையும் விதை இருக்குது, உங்கள்கிட்டையும் விதை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மாற்றிக்கலாம், பரிமாற்றம் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லை விதை இல்லை அப்படின்னா தான் ஃபஸ்ட்டு டைம் ஆரம்பிக்க போகிறேன், என்கிட்ட விதைகள் எதுவும் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கும் நாங்கள் பகிர்றோம். இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப அனுபவம் மிகுந்த கார்டனர்ஸும் இருக்கிறாங்க, புதுசாக வரவங்களும் இருக்கிறாங்க. அதனால் எல்லாத்துக்கிட்டையுமே விதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். இதை பண்ணும் பொழுது மட்டும்தான் நாட்டு விதைகள் ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்ற முடியும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா விவசாயிகளில் பெரும்பாலான ஆளுங்க பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹைப்ரிடுக்கு போயிட்டாங்க. அதனால் இப்போ நாட்டு விதை அப்படிங்கிறதுங்கிறத குறைஞ்சபட்சம் நம்ம மாடி தோட்டம்னா வச்சு நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முயற்சியாக இருக்குது.
கோவை மாவட்டத்தில் 1303 பேர் வீட்டு தனிமையில் உள்ளதாகவும் அவர்களை 32 குழுக்கள் கண்காணித்து வருவதாக மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கொரோனா மூன்றாவது அலை தொடங்கிவிட்டது. அதிதீவிரமாக பரவி வரும் கொரோனா நோய் தொற்றை கட்டுப்படுத்துவதற்காக மாநில அரசு பல்வேறு கட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் கட்டுப்பாடுகளையும் விதித்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை கடந்த சில நாட்களாக அதிகரித்து வருகிறது. மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சியும் சேர்ந்து கொடிசியா மற்றும் பல பகுதிகளில் சிறப்பு சிகிச்சை மையத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் மட்டும் 1303 பேர் வீட்டு தனிமையில் இருந்து வருகின்றனர். இவர்களை 32 குழுக்கள் கண்காணித்து வருகிறது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் சமீரன் கூறியது: கோவை மாவட்டத்தில் கொரோனா நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டு வீடுகளில் 1303 பேர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் வீடுகளுக்கு சென்று சிகிச்சை அளிக்க 32 மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவ குழுவில் மருத்துவர், செவிலியர், தன்னார்வலர்கள் என இணைந்து மாவட்ட நிர்வாகத்தோடு செயல்பட்டு வருகின்றனர். வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளவர்களுக்கு காய்ச்சல், ஆக்சிஜன் அளவை கண்டறிந்து தொடர் சிகிச்சை பெறுவதற்கான ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருகிறது. கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டவர்களை வகைப்படுத்தி அவர்களுக்கு எந்த மாதிரியான மருத்துவ சிகிச்சைகள் தேவைப்படுகிறது என கண்டறிந்து அதற்கேற்றவாறு குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை 7 மணிக்கு, இரவு 10 மணிக்கு, காலை 8 மணிக்கு. நன்றி, வணக்கம்.